தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி அண்ணியார் அவர்களின் ஆணைக்கிணங்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பில் கும்பகோணம்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். நாள் டிசம்பர் எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இடம் பூதலூர் நால் ரோடு. கண்டித்தும் வலியுறுத்தியும் ஆர்ப்பாட்டம். ஒன்று. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கும் விவசாய தொழிலாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் உரிய பயிர் இழப்பீடும் நிவாரணத்தையும் தமிழக அரசு உடனடியாக வழங்கிட வேண்டும். இரண்டு. மழையால் பாதிக்கப்பட்ட போக்குவரத்தை சரிசெய்து சாலை வசதிகளை மேம்படுத்திட வலியுறுத்தியும். மூன்று. இளைஞர்கள் எதிர்காலத்தை வீணாக்கும் அரசால் தடை செய்யப்பட்ட கஞ்சா போன்ற போதைப் பொருட்களை தடுக்க தவறிய தமிழக அரசை கண்டித்தும். நான்கு. வாய்க்கால்கள் தவறப்பதை கண்டித்தும். ஐந்து. இரண்டாயிரத்து இருபத்திரண்டு, இரண்டாயிரத்து இருபத்து மூன்று, இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பயிர் காப்பீட்டுத் தொகை அனைத்து விவசாயிகளுக்கும் வழங்கிட வலியுறுத்தியும். ஆறு. மாவட்டம் முழுவதும் விஷக்காய்ச்சலை தடுக்க மருத்துவ முகாம் உடனடியாக அமைக்க வலியுறுத்தியும். ஏழு. மின்கட்டண உயர்வையும் சொத்துவரி உயர்வையும் கண்டித்தும் திரும்ப பெற வலியுறுத்தியும் தேமுதிக கண்டன ஆர்ப்பாட்டம்.
எதிர்காலத்தை வீணாக்கும் அரசால் தடை செய்யப்பட்ட கஞ்சா போன்ற போதைப் பொருட்களை தடுக்க.
கும்பகோணம் மாவட்டம்.
மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பயிர் பயிர் காப்பீடு மற்றும் சாலைகள் பழுதடைந்து அடைந்ததை சீர் செய்து தரும்படியும் மற்றும் அந்த தோறும் கஞ்சா தலைவிரித்து ஆடுகிறது, அந்த கஞ்சா போதைப் பொருட்களை த தடுக்க கோரியும் தமிழக அரசை கண்டித்து இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது.